வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கொடுத்த வாக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை என்ற பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கும் இது கண்டிப்பாக பொருந்துங்க. இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிகம் ராசிக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து சப்தமஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுறாரு. உங்களது லாபஸ்தானம், ராசிஸ்தானம், தைரியஸ்தானம்னு சொல்லி இந்த மூன்று ஸ்தானங்களையும் குரு பகவான் பார்க்குறாருங்க. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பதினொன்று ஐம்பத்தி ஏழு மணிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. புதன்கிழமை அன்னைக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறும் குரு பகவான் ரிஷபராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் தரார் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் விருச்சிக ராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய வேலைகள் ரொம்பவுமே யாருக்கும் பதட்டம் இல்லாமல், ஒரு பெருசாக நீங்கள் ஒரு யாருக்கும் காட்டிக்காமல், நான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்காமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலைகளை சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. சமுதாயத்தில் உங்களோட ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே வந்துகிட்டே இருக்கும். சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணுவீங்க. நிறைய நற்காரியங்கள் செய்யக்கூடிய ஆண்டாக அந்த ஆண்டு இருக்குங்க. உங்களோட நிர்வாகத்திறன் அதிகமாகும். குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறதும் சரி, நட்புக்குள்ள ஒரு பண விஷயத்தை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே இந்த குருபெயர்ச்சியில் சூப்பராக இருக்கும். இந்த குருபெயர்ச்சியில் வருமானம் சூப்பராக அதிகமாகும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது போன்ற யோகங்கள் இந்த குருபெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள் நிறைய வாங்கி மகிழ்வீங்க. உங்களுக்கு எதிர்காலத்தில் என்னவெல்லாம் பிரச்சனை வரும், என்னவெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு முன்கூட்டியே நீங்கள் கெஸ் பண்ணிக்குவீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்குவீங்க. வீட்டில் தடைபட்டிருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அருமையாக நடக்கக்கூடிய வருடமாக அந்த குருபெயர்ச்சி இருக்கும். அதே போல் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, ஆன்மீக யாத்திரைகள் செல்கிறது இந்த வருடம் நடக்கும். சகோதர சகோதரிகள் வழியினுடைய சின்ன சின்னதாக ஒரு மன கஷ்டங்கள் இருக்கலாம். அதனால் அவங்களே தப்பு பண்ணியிருந்தால் கூட நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அந்த உறவுகளை வந்து ஓரளவுக்கு தற்காத்துக்க முடியும். அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்கு இதையெல்லாம் ஈடுபட்டு நீங்கள் கெட்ட பேர் ஏற்படுத்திக்க வேணாம். தானாக சில பிரச்சனைகள்லாம் வரும். நீங்கள் எந்த எதையெல்லாம் தவிர்க்க முடியுமோ அதையெல்லாம் தவிர்த்து கடந்து வந்துட்டிங்கன்னா இந்த வருடம் சூப்பராக இருக்குது. என்ன மாதிரியான வேலை செஞ்சாலுமே அந்த துறை சம்பந்தமான உதவிகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். அது சம்மந்தமான ஆட்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. பிஸ்னஸ் சூப்பராக டெவலப் ஆகும். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு நிறைய பேர் பொறாமப்படுவாங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் நல்ல எனர்ஜியாக வேலை செய்வீங்க. அது பணம் கையில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சூப்பராக அந்த எனர்ஜிங்கிறது அருமையாக இருக்கும். கடந்த காலங்கள் இருந்த கசப்பான அனுபவங்கள் நிறையா வந்து மனசுகள் இருக்கும். அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக பிறந்தோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் நிறையா எனர்ஜியாக வேலை செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். பொருளாதார நிலைமையை பொறுத்த வரைக்கும் அப்படியே உங்களுக்கு சூப்பராக மாறும். அப்படியே ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி பழைய காலம் புது காலங்கிற மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும்.
சேமிப்பு விஷயங்களில் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் கையில்லாமல் நீங்கள் எவ்வளோ தடுமாறி வந்தீங்க அப்படிங்கிறத சொல்லி மாளாது, அது உங்களுக்கு தான் தெரியும். பணமே கையில் இல்லைன்னா கூட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பர்சன்னு பார்த்தா விருச்சிக ராசி நண்பர்களை சொல்லலாம். புதுசாக சொத்து வாங்குற போது அதில் என்ன வில்லங்கம் இருக்குன்னு பாருங்கள். சொத்து மட்டும் இல்லை, ஒரு டூ வீலர் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கணும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஆண்டாகும். சிலருக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து நிறையா விருதுகள் வாங்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். அதே போல் பாராட்டுகள் அதிகமாகும். புதுசாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, புது வீடு கட்டிட்டு நீங்கள் அந்த வீட்டுக்கு குரு பகவான் மாதிரி நீங்களும் புது வீட்டுக்கு பயிற்சி ஆகிற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் விலகி உங்களுக்கு அந்த பாக பிரிவினை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. விற்க முடியாமல் இருந்த பழைய சொத்துக்கள் விற்பனையாகும். வங்கியில் கடன் வாங்கியிருந்தீங்க, இல்லை வெளியே ப்ரைவேட்டில் ஏதாவது லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து திருப்பி செலுத்தக்கூடிய ஆண்டாகவும் ஒரு கணிசமான தொகையாவது நீங்கள் கடன் கட்டக்கூடிய வருடமாக அந்த வருடம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் வந்து பெருசாக மருத்துவ செலவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயங்க. இத்தனை நாளாக குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருந்துச்சு, எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மதிக்காமல் இருந்தாங்க, மதிப்பாங்க, மனம் விட்டு பேசுவாங்க. இந்த சந்தோஷம் அப்படிங்கிறதே உங்களுடைய முகத்தில் ஒரு நல்ல தேஜஸ் கொண்டு வந்துடும். ஒரு ப பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து இருந்த அந்த அழுத்தமெல்லாம் குறைஞ்சி ஒரு புது மனிதனாக வாழக்கூடிய ஆண்டாக இந்த குருபெயர்ச்சி இருக்குங்க. நீண்ட காலமாக தடைபெற்றிருந்த திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வெளிநாடு வேலைக்கு போகணும், வெளிநாட்டில் படிக்கணும்னா இந்த காலகட்டம் சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த வருஷம். அதே போல் உங்கள் பேரில் யாருக்கும் கடன் வாங்கி தராதீங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்குமே வந்து நீங்கள் தான் வந்து கடன் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஜாமீன் கையெழுத்து போடுறது, உங்கள் பேரில் கடன் வாங்கி தர்றது, இந்த ரெண்டையும் பண்ணாதீங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு ஆஃபீஸில் வேலை நிறையா இருந்தாலுமே ஆனால் சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பார்த்து பரிதாபப்படுவாங்க. சார் நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க, கொடுங்க நான் பண்ணித்தரேன்பாங்க. ஆஃபீஸில் பெரிய அளவில் நன்மைகள் இல்லைனாலுமே ஓரளவு மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதன் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்யலை, சம்பள உயர்வு இல்லை அப்படின்னாலுமே உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறைச்சலும் இருக்காது. உங்களுக்கு மரியாதைங்கிறது கூடிகிட்டு இருக்குமே தவிர குறையாது. நான் சொந்த ஊருக்கு வேலையை மாற்றிட்டு போகணும்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பாக கிடைக்கும். தேவைப்பட்டால் கேட்டு பாருங்கள், பண்ணி கொடுப்பாங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலில் ஒரு சின்ன சின்ன ஃபைனான்ஸ் ரீதியாக பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் அந்த கொடுக்கல் வாங்கலில் கூட்டாளிகள்கிட்ட நீங்கள் இந்த பங்கு பிரிக்கும் போதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் வந்து ஏன்னா அதில் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் நஷ்டமாகி போயிடும். அதே போல் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கையாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் நம்ப மாட்டீங்க. அவங்களும் நேர்மையாக தான் இருப்பாங்க. கணக்கு வழக்கு கரெக்டாக ஒரு நோட்டில் எழுதிட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய காலம் இருக்கும். மற்றபடி நீங்கள் புதுசாக முதலீடுங்கிறது யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு சிரமத்துலேருந்து வெளியே வந்துக்கிறனால யோசிச்சு பண்ணுங்கள். அரசியல்வாதிகளுக்கு தடைகள் இருந்தாலுமே திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியாக முடியும் முடிவடையும். சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தான ஒரு பதவி உங்களுக்கு கிடைப்பாங்க. வருமானம் பல வழிகளிலிருந்து வரும். அதே போல் தொண்டர்களை வந்து அனுசரித்து போகணும். கலைத்துறையினருக்கு பெயர், பணம், புகழ், பாராட்டு எல்லாமே கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட வேலையை பொறுப்போடு நடந்துட்டிங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு அந்த பெயர் புகழெல்லாம் கிடச்சிரும். ஆனால் உங்களுடைய மைண்ட் செட் வந்து இந்த வருஷத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அப்படியே ஏனோ தானோன்னு இருப்பீங்க. அதனால் சிரமங்கள் இருக்குனாலுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பெறலாம். அதே போல் ரசிகர்களை வந்து அனுசரித்து போகணும். நீங்கள் பெரிய நடிகராக இருந்தாலும் சரி அல்லது சின்ன நடிகராக இருந்தாலும் சரி, கலைத்துறையில் எந்த கலையில் நீங்கள் இருந்தீங்கனாலுமே உங்களுக்கு ரசிகர்னு ஒரு பட்டாளம் இருக்கும். அவங்கள மரியாதையோடு நடத்துங்க. சக கலைஞர்கள் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க, நட்பு கிடைக்கும், புதிய நட்புகள் கலைத்துறையில் கிடைக்கும். அதனால் அதையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி மேலடி வரத்துக்கு பாருங்கள். பெண்களுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த குரு பெயர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா ரிஷபத்தில் ரெண்டாவது இடத்துக்கு வர குரு பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, பெண்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் பெரிய டெவலப் இதெல்லாமே கண்டிப்பாக கொடுக்கும். குடும்பத்தினுடைய ஆதரவு இத்தனை நாளாக இருந்திருக்காது, இனிமேல் குடும்பத்தினுடைய ஆதரவு அதிகமாக இருக்கும். கணவர் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார், இத்தனை நாளாக நீ ஏதோ பண்ணிட்டு போன்னு விட்டுருப்பார். ஆனால் வந்து உங்களை மதித்து நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அவரோட அந்த ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். பண வரவு சூப்பராக இருக்கும். அதே போல் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ஹாப்பியாக இருப்பீங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த ஈடுபாடு வந்து ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். விளையாட்டுலேயும் அதே மாதிரி ஈடுபாடு அதிகமாகி விளையாட்டில் பங்கேற்று அதுலேயும் நிறைய கோப்பைகள் வெற்றிகள் வாங்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். இதை விட இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மதிப்பெண் வாங்க முடியும். அந்த மதிப்பெண்ணால் ஒரு கோர்ஸ் நீங்கள் மேல் படிக்க போகிறீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக பணம் இல்லாமையே படிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த மதிப்பெண் வாங்கக்கூடிய காலமாக அந்த குருபெயர்ச்சிக்கிறனால பொறுப்பாக படிங்க, பொறுப்பாக விளையாடுங்க, பெரிய பெரிய வெற்றிகளை அள்ளி குவிங்க. நட்சத்திர பலன்னு பார்க்கும்போது விசாகம் நாலாவது பாதம். இந்த குருபெயர்ச்சி வாழ்வும் வளமும் பெருகும். துணிச்சலான நிறைய காரியங்கள் ஈடுபட்டு நிறைய வெற்றிகளை பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நண்பர்கள் புதுசாக கிடைப்பாங்க. அவங்க மூலமாக முன்னேற்றம் அதிகமாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பாராத உதவி, எதிர்பாராத இடத்துலேருந்து பண உதவி, பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. அனுசம் நட்சத்திரத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சந்தோஷ நிலை அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வேற்றுமை கண்டிப்பாக நீங்கிரும். உங்களுடைய சொந்தக்காரங்க மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அவங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. அக்கம் பக்கம் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு தேவையில்லாத பற்றி பேசாதீங்க. மனம் மகிழக்கூடிய காரியங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலையின் காரணமாக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வரலாம், உபயோகப்படுத்திக்கங்க. கேட்டை நட்சத்திரத்திற்கு இந்த குருபெயர்ச்சியால் பூர்வீகம் சம்பந்தமான நிலத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா லாபம் நிறையா கிடைக்கும். நீங்கள் வாங்கி போட்ட நிலம் விற்காமல் இருந்துச்சு, லாபம் கம்மியாக கேட்குறாங்கன்னா விற்பனை அதிகமாக இருக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், அவருடைய நட்பு கிடைக்கும். நீங்கள் பிஸ்னஸில் ஒரு சின்ன சின்ன குறுக்கீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதையெல்லாம் கண்டுக்காதீங்க, மனம் தளராதீங்க. எதிரிகள் அப்படிங்கிறவங்க நீங்கள் கண்டுக்காம விட்டாங்கன்னா எப்படி வந்தாங்களோ அப்படியே போயிடுவாங்க. கடினமான வேலைகளை கூட சூப்பராக செஞ்சு முடிக்கக்கூடிய காலமாக கேட்டை நட்சத்திரத்துக்கு இருக்கும். நீங்கள் யதார்த்தமாக பேசணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதாவது தேவையில்லாத பேசிட்டீங்க அப்படின்னா அது கிணறு வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி ஆகி போயிடும். ஸோ எச்சரிக்கையோடு பேசுங்க. இந்த குரு பெயர்ச்சியை இன்னும் சிறப்பான குரு பெயர்ச்சியாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் வழிபாடுனா, செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் துர்க்கை அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு, ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு முடிஞ்சால் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யுங்க. இல்லை பக்கத்தில் அம்மன் மாரியம்மன் காளியம்மன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓகே, நீங்கள் போயிட்டு ரெண்டு நெய் விளக்கு கொண்டு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வரளியில் பூ கட்டி கொண்டு போய் அந்த அம்மனுக்கு கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. துர்க்கை அம்மன் வழிபாடுங்கிறது வாரம் ஒருக்கா கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. சூப்பராக அந்த வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கும் இந்த இந்த குருபெயர்ச்சியை மேலும் ஒரு நல்ல குருபெயர்ச்சியை மாற்றிக்கிறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்கள் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் அனாதை ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கும் நீங்கள் நிறையா உதவி செய்யலாம். உணவு தானம் செய்யணும். படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சால் பேனா வாங்கி தரது, நோட்டு புத்தகம் வாங்கி தரது, இதெல்லாம் நீங்கள் செய்கிறதும் ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். ஸோ நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். இந்த அன்னதானம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குங்கிறனால எதிர்பார்ப்பு இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் அன்னதானம் பண்ணுங்கள். வாழ்க்கையை சூப்பராக நீங்கள் ஜெயிச்சுக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னும் தெளிவான பலன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது, கிரகநிலைகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் பண்ணும்போது இப்போ நூறு சதவீதம் ஜெயிக்க போகிறோம். அது இன்னும் இரநூறு முந்நூறு பர்சன்டாக நாம் ஜெயிக்கலாம் அப்படின்னா அந்த சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கிறது அவசியம். தேவைப்பட்டால் பார்க்கலாம், தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.